கோலிவுட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து மிகவும் ரொம்ப சிறப்பாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஜெயிலர், டாடா உள்ளிட்ட சிறப்பான படங்கள் வெளிவந்த நிலையிலும் பல சினிமா பிரபலங்களுடைய மரணங்கள் வந்து சோகத்தை ஏற்படுத்திடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி பரியேறும் பெருமாள் படத்தில் நடித்த தெருக்கூத்து கலைஞர் நெல்லை தங்கராஜ் அவர்கள் உடல்நலக்குறைவால காலமானார். அவருடைய அந்த க பரியேறும் பெருமாளில் அவருடைய கதாபாத்திரம் இன்றளவும் தமிழ் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி பிரபல பாடகியான வாணி ஜெயராம் அவர்களுடைய மரணமானது தமிழ் திரையுலகில் ரொம்ப சோகத்தை கொடுத்துச்சு. குறிப்பாக சொல்லப்போனால் வாணி ஜெயராமுக்கு பத்மபூஷன் விருதானது அறிவிக்கப்பட்டு அதை பெற இருந்ததற்கு கொஞ்ச நாளைக்கு முன்பே அவருடைய மரணமானது பெரும் கவலையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. mayilsamy அவர்களுடைய மரணமானது தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சிவராத்திரி அன்று mayilsamy க்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்படுது. ஸோ மருத்துவமனை கொண்டு செல்லும் போதே அவர் உயிரிழந்த சம்பவம் சினிமா உலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. ஸோ அதற்கு அடுத்ததாக manobala அவர்களுடைய மரணம் மே மாதம் மூன்றாம் தேதி நடந்த இந்த மரணமானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. பல படங்களை இயக்கிய மனோபாலாவுக்கு கல்லீரல பிரச்சனை இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மே மாதம் மூன்றாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மே இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உடல்நலக்குறைவால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் சரத்பாபு காலமானார். நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட பல நடிகர்களோட சிறப்பு தோற்றத்தில் நடித்த நடிகர் சரத்பாபு காலமானது தமிழ் சினிமா உலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆர் எஸ் சிவாஜி அவர்களுடைய மரணமானது திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக சொல்ல போனோமானால் அபூர்வ சகோதரர்கள் படத்தில் ஜனகராஜ் சார் அவர்கிட்ட சார் நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய அந்த வசனம் இன்றளவும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடத்தை பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். செப்டம்பர் எட்டு மாரிமுத்து அவர்களுடைய மரணம். கண்ணும் கண்ணும் புலிவால் ஆகிய படங்களை இயக்குன இயக்குனர் மாரிமுத்து அவர்களுடைய மரணமானது செப்டம்பர் எட்டாம் தேதி நிகழ்ந்தது. இது தமிழ் சினிமா உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுது. குறிப்பாக சன் தொலைக்காட்சியில் வெளியான எதிர்நீச்சல் தொடரில் இவர் ஆதி குணசேகரா நடிச்சிருந்தது ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மரணங்கள் என்றாலே பொதுவாகவே வந்து சோகத்தை ஏற்படுத்தக்கூடியதான். அதுலேயுமே சிறுவயது மரணங்கள் அப்படின்னாலே அதை சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. ஸோ அந்த வகையில் விஜய் ஆண்டனி அவருடைய மகள் மீராவினுடைய மரணமானது தமிழ் சினிமா உலகத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி விஜய் ஆண்டனி அவருடைய மகள் மீராவினுடைய மரணம் தமிழ் சினிமாவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. டிசம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சுந்தரா டிராவல்ஸ், பொன்விலங்கு, பொங்கலோ பொங்கல் உள்ளிட்ட படங்கள்ல நடித்த bonda mani காலமானார். கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பதுக்கு அதிகமான படங்கள்ல நடித்த போண்டாமணிக்கு இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில அறுபது வயதான bonda mani டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வீட்டில் மயங்கி விழுந்து காலமானார். அவரது மரணம் tamil திரையுலகில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒட்டுமொத்த tamil திரையுலகமே சோகத்தில் ஆழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். தேமுதிக தலைவரும் முன்னாள் நடிகர் சங்க தலைவருமான கேப்டன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழைக்கப்படுகின்ற vijayakanth அவர்களுடைய மரணமானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருடைய மரணம் tamil திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இதுவரைக்கும் நாம பார்த்தது கடந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சோகத்தை ஏற்படுத்திய முக்கியமான tamil பிரபலங்கள் அப்படிங்கிறத நாம பார்த்தோம்.